Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு காலா மீன் பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இந்த காலா மீன் பற்றி தெரியாது. ஆனால் மீன் ரெகுலராக இந்த மீன் மட்டும்தான் சாப்பிடுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தெரியும். அதாவது லேடி ஃபிஷ்ஷு, காலா மீன் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நடுமையில் இருக்கக்கூடிய மீன், கொழுப்பு இல்லாத மீன், அதே நேரத்தில் வந்து சத்துக்கள் நிறைந்த மீன், ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அதிகமாக இருக்கக்கூடிய மீன் பார்த்திங்கன்னா இந்த இந்தியன் சால்மன் சொல்லக்கூடிய இந்த காலா மீன். அதனால் இந்த மீனை பற்றி தெரிஞ்சுட்டு சாப்பிட்றவங்களுக்கு தெரியும். ஓவராலாக மீன் சாப்பிட்றவங்களுக்கு இந்த மீனை பற்றி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த மீன் பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா பண்ணா மீன் மாதிரி இருக்கும். ஆனால் ரேட்டு பார்த்திங்கன்னா கிலோ ஐநூறுரூபா அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் யோசிப்போம், இந்த மீனுக்கு எதுக்கு கிலோ ஐநூறுரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதிகமாக கிடைக்காத ஒரு மீன், ரொம்ப வரத்து. இதே இது அயலையெல்லாம் பார்த்திங்கன்னா டன் கணக்கில் வரும். சீலா மீன், கவலை, மத்தி இதெல்லாம் டன் கணக்காக வர்றதுனால நமக்கு சீசன் ஃபுல் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஒரே ரேட் நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா, இரநூறுவா, இரநூற்றி ஐம்பது ரூபா இந்த ரேட்டுக்கு எப்போவுமே கிடச்சிட்ருக்கும். ஆனால் இந்த காலா மீன்லாம் பார்க்குறதே அபூர்வம். எப்போதான் நம்மளுடைய சென்னை மார்க்கெட்டில் பார்க்கலாம். நானே காசிமேட்டில் இந்த தடவை போகும்போது தான் நான் பார்த்தேன். ஏன்னா காசிமேட்டில் ஒன்று ரெண்டு தடவை பார்க்கும்போதெல்லாம் கொஞ்சம் சின்ன காலா மீன் இருக்கும். பட்டினப்பாக்கம் போனாலும் சின்ன காலா மீன்கள் அப்பப்போ பார்க்கலாம். மாநகர மார்க்கெட்டில் சின்ன காலா மீன் அப்பப்போ பார்க்கலாம். ஆனால் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷான காலா மீன் அன்றைக்கு தான் போட்டில் வந்து நான் பார்த்தேன். அதனால் அதிகமாக கிடைக்காத மீன், அதே நேரத்தில் சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மீன் அப்படின்றதுனால இதுக்கு விலையும் பார்த்திங்கன்னா அதிகம்தான். கிலோ நானூறுரூபா, ஐநூறுரூபா, அறநூறுபா வரைக்கும் போகும். ரெகுலராக தெரிஞ்சவங்க வாங்கி சாப்பிடுவாங்க. இதை இந்தியன் சால்மன் சொல்கிறோம். ஏன் அப்படின்னா இதனுடைய உருவமைப்பும் சால்மன் ஃபிஷ்ஷோட உருவமைப்பும் கம்ப்ளீட்லி வேறு, ரெண்டு டெக்ஸ்சருமே வேறு. அதனுடைய ஃபில்லட்ஸ் கூட பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் தான் இருக்கும். டேஸ்ட்டு வேறு, உருவமைப்பு வேறு, எல்லாம் வேறு வேறையாக இருந்தாலும் சத்துக்கள் ரெண்டுலேயும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால அதுலேயும் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அதிகமாக இருக்குது, இதுலேயும் அதிகமாக இருக்குது. கடலில் கிடைக்கக்கூடிய மீன்கள்லேயே பார்த்திங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அதிகமாக இருக்கக்கூடிய மீன் இந்த காலா மீனை சொல்கிறாங்க. இந்த மீனை மகா அப்படின்னு கூட சொல்கிறாங்க சில இடங்களில். அதுவும் இல்லாமல் இந்த மீனோட தன்மை எப்படின்னா வந்து இது வந்து முட்டையிடும்போது இங்கே போயிடும், நல்ல தண்ணிக்கு போயிருமாமா. அங்கே போய் முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சு விட்டுட்டு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து இது வந்து கடல் தண்ணியில் தான் வளரக்கூடியது. அது பறக்கிறது மட்டும் வந்து நல்ல தண்ணியில் தான் பறக்குது. அந்த என்விரான்மெண்ட்டுக்கு தான் அது வந்து பறக்குது. பறந்ததுக்கப்புறம் அது வளர்ந்ததுக்கப்புறம் இங்கே வந்து வாழுது, கடல் தண்ணிக்கு வாழுது. எப்போவுமே அது முட்டையிடுறதுக்காக வந்து இங்கே தான் போகுமா, நல்ல தண்ணிக்கு தான் போகுமா. அதனால் நமக்கு நல்ல நல்ல தண்ணியிலையும் சம்டைம்ஸ் கிடைக்கும். ஏன்னா அங்கேயும் இது முட்டையிட போகும்போது பிடிச்சாங்க அப்படின்னா அதுவும் கடல் காலா தான், இதுவும் கடல் காலா தான். ரிவரில் கிடச்சா கூட, ஏன்னா வந்து அது அங்கேயே வாழ்கிறது கிடையாது, ரிவர்லேயே வாழ்கிறது கிடையாது. அதே நேரத்தில் அது வந்து முட்டையிடுறதுக்கு அந்த தட்பவெப்ப நிலைக்கு தான் அது அங்கே போய் முட்டையிட போகுது. குஞ்சு பொரிச்சதுக்கப்புறம் அந்த குஞ்சுகள் வளர்ந்து திரும்பவும் கடல் தண்ணிக்கு தான் வருது. இது எங்கே பிடிப்பட்டாலுமே அது கடல் காலா மீன் தான்.
பிறகு இந்த மீனோட சத்துக்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிறைய வின மினரல்ஸ் விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குது. அதே நேரத்தில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அதிகமாக இருக்குது. ஆனால் கால்சியத்துக்காக நம்ம இந்த மீனை எடுத்துக்கலாமான்னு பார்த்திங்கன்னா தேவையில்லை. நம்ம கால்சியத்துக்காக மத்தி மீன், கவலை மீன், காரப்பொடி இதெல்லாம் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மீன் நீங்கள் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் உங்களுக்கு எடுக்க சொல்லியிருக்கிறாங்க, அதுக்காக மீன் சாப்பிட சொல்லியிருக்காங்கன்னா மத்தி மீனும் இதையும் சொல்லலாம். இந்த மீனில் அதிகமாக இருக்குது. குழந்தைங்களுக்கு முள் இல்லாமல் கொடுக்கக்கூடிய ஒரு மீன் சொல்லலாம். இதில் நடுமுள் மட்டும்தான் இருக்கும். அதே நேரத்தில் இந்த மீன் வந்து இந்த மீன் மீனோட சதை வந்து கொஞ்சம் எடை இப்போ எடை அதிகமானது. மீன் சின்னதாக தான் இருக்கும். இப்போ இந்த மூணு மீன் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்தது. அயலை மீன் மாதிரி தான் இருக்குது சைஸில். ஆனால் வந்து மூணு மீன் தான் ஒரு கிலோவுக்கு நிற்குது. இதே இது அயலை மீன்லாம் பாருங்கள், இதே சைஸ் மீன் வந்து ஆறு மீன் நிற்கும் நமக்கு ஒரு கிலோவுக்கு. அதனுடைய ஃப்ளஷ் வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்குது, இதனுடைய ஃப்ளஷ்ஷு வெயிட்டாக இருக்குது. அதனால் இது எடை ஜாஸ்தி இருக்கிறதுனால நமக்கு வந்து அளவு கம்மியாக தான் கிடைக்கும். நீங்கள் ஒரு கிலோ வாங்கினீங்கனாலும் அளவு கம்மியாக இருக்கும். ஆனால் அந்த மீனோட தன்மை நல்லா கெட்டியாக இருக்கும். நம்ம குழம்பு பண்ணுறதுக்கும் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்குது. சும்மா அந்த மீனை நீங்கள் ஆவியில் வேக வச்சு அந்த ஃப்ளெஷ்ஷை எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. ஒன்றுமே செய்ய வேண்டாம். நீங்கள் மீன் கொடுக்கணுன்னா ஆவியில் அந்த மீனை நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனை வேக வச்சு கொடுங்க. ஏன்னா மீனுக்கே ஒரு ருசி இருக்குது இந்த மீனுக்கு. ஏன்னா அதனால தான் இந்த மீனுக்கு ருசியும் இருக்கிறதுனால தான், வெறும் சத்துக்கள் மட்டும் இருக்கிறதுனால கிடையாது, ருசி இருக்குது, நடுமுள் மட்டும்தான் இருக்குது. அதே நேரத்தில் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இதில் எந்த ரெசிபி செய்கிறதும் ஈஸி. என்னுடைய ஃபில்லட்ஸ் எடுத்து ரெசிபி செய்கிறதும் ஈஸி. அப்படியே வெட்டி போட்டு குழம்பு வைக்கனாலும் சரி, ஃப்ரை பண்ணனாலும் சரி, முழுசாக தந்தூரி பண்ணனாலும் சரி, எல்லாத்துக்குமே இந்த மீனும் சூப்பராக இருக்கும். ஏன்னா நான் குழம்பு ஃப்ரை ரெண்டுமே டேஸ்ட் பண்ணால் அட்டகாசமாக இருந்தது. அவியலுக்காக ஒரு மூணே மூணு துண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை ஒரு நாளைக்கு அவியல் பண்ணி அதையும் வந்து நான் சாப்பிட்டு பார்ப்பேன். பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவேன். கண்டிப்பாக அவியல் நல்லாயிருக்கும், ஏன்னா ஃப்ளஷ் நல்லா இருந்ததுனால. நடுமுள் மட்டும் இருக்க மீன் நான் நானூறுரூபா ஐநூறுரூபா கொடுத்து வாங்க நான் ரெடியாக இருக்கேன்னா இந்த மீனை தாராளமாக நீங்கள் வாரத்தில் டெய்லி சாப்பிடக்கூடிய மீன். நம்ம டெய்லி ஐநூறுரூபாய்க்கு ஒரு கிலோ மீன் வாங்கி சாப்பிட முடியாது. இல்லை நான் வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் குழந்தைங்களுக்கு இந்த மீன் கொடுக்கலான் இருக்கேன்னா தாராளமாக நீங்கள் இந்த மீனை செலக்ட் பண்ணலாம். இந்த மீனை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு உங்களுக்கு பிடிச்ச எந்த ரெசிபிக்குமே இந்த மீன் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், நீங்கள் செஞ்சுக்கலாம். அதனால் வந்து இந்த மீனை தைரியமாக நீங்கள் வந்து வாங்குறீங்க அப்படின்னா தாராளமாக வாங்கிட்டு வரலாம். இதே இது ப்ரான்லாம் கூட சில பேருக்கு அலர்ஜியாக இருக்கும், நீங்கள் முள் இல்லாமல் கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கும் போது. ஆனால் வந்து இந்த மீன்லாம் பார்த்திங்கன்னா அலர்ஜியே இருக்காது, யாருனாலும் சாப்பிட்லாம். சின்ன குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருக்கும் சாப்பிட தகுந்த ஒரு மீன், அதுவும் தினம் சாப்பிட தகுந்த ஒரு மீன். இதில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் நமக்கு எதுக்கு உதவுது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஹேர், போன், ஸ்கின் இது எல்லாத்துக்குமே வந்து குழந்தைங்க வளர விடுற சமயத்தில் வந்து தேவையான சத்துக்கள் இதில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மீனை சாப்பிடும்போது வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் தாராளமாக நீங்கள் வச்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு.
கால்சியம் சத்துக்காக நீங்கள் வந்து இந்த மீனை வாங்க தேவையில்லை. அது நீங்கள் பால் கரலோ அல்ல வந்து காரப்பூச்சோ வாங்கிட்டு நீங்கள் அவியல் வச்சு கொடுத்தீங்கன்னா அதில் முழுமையான கால்சியம் சத்துக்கள் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிடுக்காகவும் மற்ற விட்டமின் மினரல்ஸ் உங்களுக்கு கிடைக்கணும், மீன் ரெகுலராக சாப்பிட சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அது அரிதாக கிடைக்கக்கூடிய மீன் தான், ரொம்ப அதிகமாக கிடைக்கக்கூடிய மீன் கிடையாது. கிடைக்கும்போது வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. அதே மாதிரி சால்மன் ஃபிஷ்ஷுன்னு சொல்கிறோம்ல, அந்த ஆரஞ்சு கலரில் இருக்கும்ல அந்த ஃபில்லட்டு, அந்த மீன் வந்து நம்ம ஊரில் வந்து ஒருவேளை எங்கேயாவது கிடைக்குதுன்னா, Chennai யில் எங்கேயாவது கிடைக்குது அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நான் டேஸ்ட் பண்ணது கிடையாது. எனக்கும் ஒரு தடவை அந்த சால்மன் ஃபிஷ்ஷை வாங்கி டேஸ்ட் பண்ணணும்னு ஆசை. ஏன்னா வீடியோலலாம் பார்ப்பேன் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட், அதாவது ரொம்ப சிம்பிளாக ரெசிபி பண்ணியிருப்பாங்க. ஒரு butter garlic fish, garlic fish, butter fish இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த சால்மன் ஃபிஷ்ஷில் பார்த்திங்கன்னா அவங்க ப்ரிப்பேர் பண்ணுறது இந்த மாதிரியான ஒரு மைல்டான ஒரு வெரைட்டிஸாக இருக்கும். எனக்கும் அந்த மாதிரி செய்து பார்க்கணுன்னு ஆசை. எங்கேயாவது உங்களுக்கு வந்து சால்மன் ஃபிஷ் கிடைக்குது, ரியல் சால்மன் கிடைக்குது அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் நானும் சூப்பர் மார்க்கெட்டுக்கெல்லாம் போகும்போது பார்ப்பேன் கிடைக்குதா அப்படின்னு சொல்லி பார்ப்பேன். இது வரைக்கும் எங்கேயும் பார்த்ததில்லை. முன்னமே ஒரு நேரம் வெங்கட் ஷெட்டில் இருந்தது. அப்போ வந்து நான் வாங்கலை, ஏன்னா ரேட்டு காசும் கொண்டு போ இருந்தது காலி ஆகிட்டு, அதனால நான் வாங்கலை. அதுக்கப்புறம் நான் கேட்கும்போது அங்கே இல்லை. வேறு எங்கேயாவது கிடைக்குது அப்படின்னா வந்து நீங்கள் வந்து சொல்லுங்கள். இந்தியன் சால்மன் சொல்லக்கூடிய இந்த காலா மீனும் சால்மன் ஃபிஷ்ஷுன்னு சொல்லக்கூடிய சால்மன் ஃபிஷ்ஷும் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்லி வந்து வேறு வேறு தான். ரெண்டும் ஒரே த தன்மை கொண்டதோ ஒரே உருவமைப்பு கொண்டதோ கிடையாது. கம்ப்ளீட்லி வேறு வேறு தான். ஆனால் சத்துக்கள் ரெண்டுலேயும் ஒரே மாதிரி இருக்குது. அதனால தான் இதை வந்து நம்ம இந்தியன் சால்மன் சொல்கிறோம். செதில்கள் அதுலேயும் பொடி செதில்கள் இருக்கும், இதுலேயும் பொடி செதில்கள் இருக்கும். அது மீன் நல்லா பெருசாக வளரும். அது அங்கெல்லாம் வளர்க்குறாங்க. எப்படி நம்ம இங்கே அந்த நல்ல தண்ணியில் மீன்களை வளர்க்குறாங்களோ அந்த மாதிரி சால்மன் ஃபிஷ்ஷை கல்டிவேட் பண்ணுறாங்க. இங்கே இது நமக்கு கடலில் கிடைக்கக்கூடிய மீன் தான். அதனால் தாராளமாக கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.